மெய்நிகர் உலகம். இந்த மெய்நிகர் உலகம் மனிதனுக்கு வாய்ப்புகளை அள்ளித் தருகின்றதா அல்லது அபாயத்தை ஏற்படுத்துகின்றதா? இதுதான் இன்றைய தலைப்பாக எடுத்திருக்கின்றோம். சாதாரணமாக ஒவ்வொரு வருடமோ அல்லது ஒரு காலப்பகுதியிலே ஏதாவது புதிய அறிமுகங்கள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. இவ்வாறான புதிய அறிமுகங்கள் வந்தாலும் நாங்கள் அதை பயன்படுத்தி கொள்வதில் பின்னுக்கு நிற்கிற இல்லை. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அதை பயன்படுத்துகின்றோம். அதில் இருக்கின்ற விஷயங்களை, நன்மைகள் தீமைகள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்கின்றோம். நன்மைகளை எடுத்து பின்பற்றுகின்றோம், தீமைகளை அவ்வாறு விட்டு செல்கின்றோம். இதுதான் வழமையாக இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மெய்நிகர் உலகம் என்ற விர்ச்சுவல் ரியாலிட்டி என்ற ஒரு ஒன்றை இன்று அறிமுகப்படுத்துகின்றோம். இது உண்மையாக அது ஒரு விடயத்தை அல்லது ஒரு காணொலியை நாங்கள் அந்த இடத்திலே நின்று அனுபவிக்கக்கூடிய அளவான தன்மையை எங்களுக்கு தருகின்றது. இது உண்மையிலேயே பலருக்கு ஆபத்து என்று சொன்ன, சிலருக்கு ஆபத்து என்று சொன்னாலும் கூட பல இடங்களிலே அது எங்களுக்கு நன்மையாகத்தான் இருக்கின்றது. இதற்கு ஆகவே இரண்டு சாதனங்கள் எங்களுக்கு தேவை. ஒன்று VR device, அந்த ஹெட்செட் ஒன்று தேவையாக இருக்கும். மற்றது ஒரு ஸ்மார்ட் போன் ஒன்று. அந்த ஸ்மார்ட் போன்ல இதை எங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவான வாய்ப்பு இருக்கின்றதா என்பதை நாங்கள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஆக இந்த இரண்டு கருவிகளால் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. இதை பயன்படுத்தி கொண்டு எத்தனையோ விதமான சலுகைகளையும் வாய்ப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வைத்தியசாலை எல்லாம் வைத்தியர்கள் கணக்கு வந்து கிடைக்கும். ஆனா இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளக்கு அவங்க ப்ராக்டிஸ் போடுற எக்யூப்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் குறைவா இருக்கும். ஸோ நாங்கள் இந்த மெயின் உலகம் வர்ச்சுவல் ரியாலிட்டி பாவிச்சுனீங்கன்னா அவங்க கஷ்டமான சர்ஜரி ப்ராக்டிஸ் பண்ணலாம். இது வந்து உண்மையாக பேஷண்ட் வரைக்கும் செய்யறதுக்கு இந்த ரிஸ்க் வந்து குறைவா இருக்கும். அண்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும் வைத்தியர்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. இது பிறகு ஒரு பாடசாலை உள்ளக்கு கன பாடசாலைகளுக்கு கணக்கு வசதி இருக்க மாட்டு ட்ரிப்ஸ் போக பிரமிட் பாரிஸ்க்குள்ளுக்கு ஐஃபில் டவர் பார்க்கறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்க மாட்டேன். ஆனா நாங்கள் இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி யூஸ் பண்ணி வேணா மாணவர்கள் கிளாஸ் ரூம் உள்ளக்க பார்க்குறாங்க, கண் வச்சு கண்ணு உடன் பார்க்குறான் இந்த ஐஃபில் டவர், பிரமிட்ஸ் அதெல்லாம் வந்து பெட்டர் லேர்னிங்குக்கு வந்து பெட்டர் லேர்னிங் அந்த ஞாபகம் சக்தி கூடும். அண்ட் கணக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நாங்கள் அந்த வேர்ல்ட் வந்து கிளாஸ் ரூமுக்குள்ளே ட்ராவல் பண்ணி தெரியிருக்கு.
சாதனை சொல்லியிருந்தார், இது தங்களுக்கு வாய்ப்பை தான் தருகின்றது. எவ்வாறென்றால் ஒரு மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, பாடசாலை மாணவர்களாக இருந்தாலும் சரி, ஒரு விடுமுறை காலங்களில் கூட நன்மைகளை தான் அளித்திருக்கின்றது. தாங்கள் ஒரு இடத்துக்கு விடுமுறை என்று சொன்னால் அங்கே போய் ஒரு விஷயங்களை ஆராய்றதிலும் பார்க்க இந்த விடுமுறைகள் எவ்வாறு இருக்கின்ற அந்த சுற்றுலா மையங்கள், அந்த சுற்றுலா பகுதிகளை மிக இலகுவாக ஒரு 360 டிகிரியில பார்த்து கொள்ளலாம். என்ன சாதனை ஒரு அவ்வாறு முழுமையாக பார்த்து கொள்ளலாம். அது எவ்வளவு நன்மை தருகின்றது என்று என்னுடைய கருத்துக்களாக கொண்டு வந்திருந்தேன். நன்றி உங்களுக்கு.
ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்க வானம் என்றால் அவன் பிசிக்கலி, மென்டலி, எமோஷனலி, சோஷியலி ஹெல்த்தியா இருக்க வேணும். இந்த விஆர் பாவனை பிசிக்கலியா டேமேஜ் பண்ணுறது, மென்டலியா டேமேஜ் பண்ணுறது, எமோஷனலியா டேமேஜ் பண்ணுறது அண்ட் சோஷியலியா டேமேஜ் பண்ணுறது. எப்படி பிசிக்கலியா டேமேஜ் பண்ணுறது? தொடர்ச்சியா விஆர் பாவனை ஏற்படுது மயக்கம், சாரி, விஆர் பாவனையால் உங்களோட கண்ணும் தலை வலி ஏற்படுது, மயக்கம் வரும், சத்தியம் வரும், அண்ட் உங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கும். இது மாதிரி எமோஷனலி அண்ட் சோஷியலியா டேமேஜ் பண்ணும். இது எப்படி என்று பார்த்தா, கூட நேரம் விஆர் பாவைக்கிறதில் அது மட்டும்தான் உலகம் என்று இருப்போம். அதனால உங்களோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாத்தையும் இழப்போம். இது தனிமையில் விட்டுவிடும்.
இந்த மெய் நிகர் உலகம் வந்து மனிதனுக்கு வாய்ப்பா அல்லது அபாயமான்னு சொல்லி. ஆகவே வாய்ப்பு எனும் தலைப்பில் நான் இன்று உங்களோடு ஒரு சிறு விவாதத்துக்கு நுழைகிறேன். இந்த மெய்நிகர் உலகம் என்றதை சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இது வந்து உண்மையிலேயே பல வாய்ப்புகளை வழங்குகிறது. ஆனால் அதை போலவே கொஞ்சம் சவால்களும் இருக்குத்தான். எந்த ஒரு விடயங்களை எடுத்துக்கொண்டாலும் ஒரு நன்மை தீமை, குட் சைட் பேட் சைட் அப்படி ஒன்று இருக்கு. அதே போல இந்த வளர்ந்து வரும் இலத்திரனியல் காலத்துல வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்புகள் வரும்போது அதற்குள் ஒரு சவால்களும் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் இந்த வாய்ப்புகள் தான் இதுல மிகையாயிருக்குன்னு சொல்லி பார்க்க போனோம். இது வந்து புதிய வேலை வாய்ப்புகளை வந்து முதலாவது கொண்டு வருது. அடுத்தது வந்து கல்வியிலும் மற்றது பொழுதுபோக்கு, சமூக தொடர்புகள் போன்ற பல நன்மைகளை தருகிறது. இருப்பினும் இப்ப இதை வந்து நாங்கள் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செஞ்சு கொண்டிருந்தோம்னா அது ஆபத்து தான். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் அளவாக பாவிக்கும் போது இந்த வேலை வாய்ப்புகளை இதை என்ன மாதிரி தருதுன்னு சொல்லி சொன்னா, இந்த மெய்நிகர் சூழல்ல வந்து வேலை செய்யவும் ஒரு கலந்துரையாடவும் முடியும். இதால வந்து புதிய ஒரு தொழில் வாய்ப்புகளும் இப்ப உருவாகி கொண்டு வருகிறது. அதே போல இந்த மெய்நிகர் சூழல்ல பார்த்தோம்னா இந்த கற்பிப்பதும் கற்பதும் மிகவும் ஒரு எளிதாக இருக்கும். மேலும் இது வந்து உலகெங்கிலும் உள்ளவரோட, இப்ப நீங்கள் எந்த நாட்டுல இருந்து கொண்டும் எந்த நாட்டுல உள்ளவரோடையும் போய் படிக்கலாம். இப்ப கல்வி என்று எடுத்துக்கொண்டா இப்ப அதுக்குரிய அந்த தடைகள் வந்து அந்த காலத்துல பார்த்தோம்னு சொன்னா, நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு பாடம் படிக்கிறோன்னு சொன்னா அந்த பாடத்துக்கு வந்து நாங்கள் ஒரு அந்த பாடத்தை படிக்கிறதுக்கு ஒரு ஒரு டீச்சரை வந்து நாங்கள் தேடி கண்டுபிடிக்கிறதுன்றது ஒரு கஷ்டம். அப்படியே தேடி கண்டுபிடிச்சாலும் நேரங்கள் இருக்காது அவையில். அப்படியான ஒரு பேரியர், தடை ஒன்று இருந்தது, ஒரு என்னன்னு சொல்ற ஒரு கனெக்ஷன் ஏற்படுத்துறது. ஆனா இந்த காலத்துல வந்து இந்த மெய்நிகர் உலகம் இது வந்ததால நீங்கள் எந்த நாட்டுல எந்த மூலைக்குள்ள இருந்தாலும் யாரோடையும் போய் நீங்கள் அதை கற்றுக்கொள்ள முடியும், அவர்களுடன் தொடர்பாட முடியும். அதை வந்து ஒரு இதுதான் இந்த அசுர வளர்ச்சி, இந்த விஞ்ஞானத்தின் ஒரு அசுர வளர்ச்சியாக நாங்கள் சொல்ல முடியும்.
நிச்சயமா வந்துட்டு நிசாலன் சொன்னது போலவே தான். அதாவது இந்த விஷயத்துல நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஆனா பாருங்க, நாங்க வந்துட்டு அந்த நல்ல விஷயங்களையா நாங்க வந்துட்டு அதுக்குள்ள ஈடுபட போறோம். இருக்கக்கூடிய தீமை தான் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு வந்துட்டு ஒரு 10 நல்ல விஷயம் சொன்னா அது எங்களுக்கு அதுக்கு வராது. கெட்டதா அந்த ஒரு விஷயம் சொன்னா உடனே அது வந்துட்டு பரவும் என்று சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இந்த தொழில்நுட்பம் எதுவுமே வந்துட்டு ஒரு அளவோட இருக்கிறது தான். இதை பற்றி கூட நாங்கள் பலமுறை விவாதித்திருக்கிறோம். எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்ற மாதிரிதான். இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி அப்படின்றா என்ன? அதாவது நாங்க வந்துட்டு ஒரு ஹெட்செட் மாதிரியான ஒரு கருவியை போட்டுட்டு நாங்க விரும்பின இடத்துக்கு நாங்க வந்துட்டு போயிட்டு வந்துடலாம். அதாவது முந்தியெல்லாம் நாங்க ட்ரிப் போறோம்டா எப்படி போவோம்? முதல்ல ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிப்போம். அதுல வந்துட்டு டேய் நீ வா, நீ இவ்வளவு காசு கொடுக்கணும், இந்த நேரத்துக்கு வந்துருங்கோ அப்படின்னு சொல்லி எல்லாருமே அந்த நிஜ உலகத்துல நான் சொல்றேன், ஒரு இடத்துக்கு போறதுக்கே வந்துட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா காசை சேர்த்து உண்டியெல்லாம் வச்சிருப்போம். அதுக்குள்ள காசை சேர்த்து அந்த காசை கடைசியில உடைச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது என்ன. அது வந்துட்டு நீங்க பாருங்க, ஒரு போன் மூலியமா நீங்க ஒரு விஷயத்த ரெக்கார்ட் பண்ணி பாக்குறதுக்கும் உங்க கண்களினால அதை பாக்குறதுக்கும் எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்கு. அந்த நேரத்துலதான் நீங்க வந்துட்டு அந்த உயிர்ப்புடன் இருக்கிறத நீங்க வந்துட்டு உணர்வீங்க. ஆனா இந்த விர்ச்சுவல் ரியாலிட்டி என்ன செய்யுது? உங்களை வந்துட்டு அந்த நிஜ வாழ்க்கையில இருந்து அப்படியே கொண்டு வந்து இந்த யதார்த்தம் இல்லாத வாழ்க்கைக்குள்ள உங்களை தள்ள பாக்குது. அதாவது எப்பயுமே வந்துட்டு மனிதனுடைய மூளை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் கூட சும்மாவே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. சரியா? அந்த ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க, ஒரு ஆம்பளையோட மூளை வந்துட்டு எப்பயுமே எதை பத்தியும் சிந்திக்காம ரொம்ப நேரம் சும்மாவே இருக்க முடியும். ஆனா ஒரு பெண் வந்துட்டு எப்பயுமே சிந்திச்சு கொண்டிருப்பான்னு சொல்லி. நார்மலாவே ஒரு மனிதனோட மூளை அப்படித்தான். அதை தூங்கும் போது கூட மனித மூளை வந்துட்டு ரெஸ்ட் இல்லாம கனவுகள் மூலியமா கூட உங்களோட கதைக்க பார்க்கும். அந்த மாதிரியான ஒரு நிஜ உலகம்தான் வந்துட்டு உங்களுடைய உண்மையான சந்தோஷத்தை தரும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ டிசாலே வந்துட்டு சொன்னீங்கன்னா மேட்டாவர்ஸ் அப்படின்றது வந்துட்டு ஒரு விர்ச்சுவல் ரியாலிட்டியை வந்துட்டு உருவாக்குதுன்னு சொல்லி, இப்ப அதன் மூலியமா அவருக்கு ஒரு பெரிய லாபம் ஒன்று இருக்கு. மார்க் சக்கர்பர்க் கோடி கோடியா இப்பவும் உழைச்சு கொண்டிருப்பாங்க, மேல கோடி கோடியா உழைச்சு கொண்டிருப்பாங்க. இந்த தொழில்நுட்பத்தை வச்சு அதை வச்சு சம்பாதிக்கிறார்கள் அதிகமா சம்பாதித்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனா அந்த தொழில்நுட்பத்தை யூஸ் பண்றவங்க நாங்க என்ன செய்யறோம்? நாங்க ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி அந்த தொழில்நுட்பத்திலேயே நாங்க வந்துட்டு எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் எங்களை பொன்னான நேரத்தை அதுலேயே நாங்க செலவிட்டு கொண்டிருக்கிறோம். இதுதான் அவங்களுடைய திட்டம்.
இலகுவாக கிடைக்கிற ஒரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு காரியங்களும் எங்களுக்கு இலகுவாக கிடைக்குமாக இருந்தால் அந்த இடத்துல சுவாரஸ்யம் இல்லை என்றதை வலியுறுத்தியிருந்தார். மற்ற கண்களால் பார்க்க வேண்டும். அதை சும்மா பார்த்து அனுபவிச்சு இருக்கேக்கலாம், அது பற்றிய அறிவுகளும் ஆழமாக இருக்கின்றதுன்றதையும், மற்ற ஒரு நாங்கள் வெறுமனே பார்க்கின்ற விடயங்கள் வந்து அவ்வளவு தூரம் எங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்க வேண்டியலாம், நாங்கள் அனுபவம் மூலம் அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்றதான் திரும்ப திரும்ப அவர் வலியுறுத்தி.
இப்ப மயிலவன் அவர்கள் சொன்னது போல, இப்ப நாங்கள் டூர் போறதுக்கு வந்து நாங்கள் கால் பண்ணி ஒரு வாட்ஸ்அப் குரூப் எடுத்து அதுல வந்து நாங்கள் எல்லாரையும் இணைச்சு ஒரு ஆள் கதைக்கிறத வந்து ஒரு ஆள் விளங்காம அப்படி ஒரு என்ன சொல்ற ஒரு டூரை வந்து நாங்கள் சில நேரம் எத்தனையோ டூர் வாட்ஸ்அப்ல ஸ்டார்ட் பண்ணி அந்த டூர் போகாமலே ஒரு வருஷமாவே அந்த டூர் வாட்ஸ்அப்லயே போய் கொண்டிருந்திருக்கும். இப்ப இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்குள்ள இருக்கிற உணர்வுகளை வந்து அவர்களால புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு இதன் மூலம் எடுத்து செல்லப்படுது. அப்ப நாங்கள் வந்து ஒரு என்ன சொல்ற 4 பேர் பக்கத்துல பக்கத்துல இருந்து ஒரு உரையாடுவது போன்ற ஒரு உணர்வை எங்களுக்கு தருது. இப்ப வெளிநாடுகள்ல இருக்கிற பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப நாங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட தனிமைதான் இருக்கிறோம். இப்ப வேலைக்கு போறோம், வீட்டை வாரம், ஒரு 4 சிவருக்குள்ள இருக்கிறவர்களுக்கு வந்து இதை வந்து ஒரு வேறு வேறு நாடுகள்ல இருக்கிற 4 நண்பர்கள் சேர்ந்து இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் அது ஒன்றிணைக்கப்படுகிறது. அவர்கள் வந்து பழைய லைஃபை மிஸ் பண்ண பழைய லைஃபை இதன் மூலம் நாங்கள் மீட்டெடுக்கலாம். எந்த நேரத்திலையும் நாங்கள் வந்து கதைத்துக் கொள்ளலாம். ஒரு பக்கத்துல பக்கத்துல இருந்து நாங்கள் 4 பேர் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் அடிச்சு கதைக்கிற மாதிரி ஒரு ஃபீலை வந்து இது தருது. அப்ப இது எந்த விதத்துல ஒரு அபாயத்தை கொடுக்குது? இதுல எந்த விதமான அபாயமுமே இல்லையே. இதுல வந்து எங்களுக்கு எதை நாங்க மிஸ் பண்ணினோமோ, இந்த காலத்துல எது எங்களுக்கு தடைகளாக அமைகின்றனவோ அந்த தடைகளான விஷயத்தை இது எங்கள்கிட்ட கொண்டு சேர்க்குது. தடை இல்லாம எங்கள்கிட்ட வந்து நாங்க மிஸ் பண்ண விஷயத்த வந்து கொண்டு சேர்க்குது.
அப்ப இந்த என்னன்னு சொல்றது, இது வந்து ஒரு எந்த காலத்துல நாங்கள் எடுத்துக்கொண்டாலும் இது இன்னும் வளர்ச்சியாகி கொண்டுதான் போக போகுது. இப்ப நாங்கள் எந்த மூலையில இருக்கிற ஆட்களையும் நாங்கள் சிலது மறந்த ஆட்கள்கிட்ட கூட நாங்கள் இதை வந்து இந்த தொழில்நுட்பத்தின் மூலம் அவர்களோட கதைச்சு பழைய விஷயங்களை எல்லாம் மீட்டெடுக்க முடியும். ஆகவே இந்த மெய்நிகர் உலகம் வந்து எங்களுக்கு இன்னும் வாய்ப்புகளை அள்ளி தந்து கொண்டுதான் இருக்கின்றதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி.
நன்றி லேசாளனுக்கு. திரும்ப என்னுடைய கருத்திலே தான் வலியுறுத்தி கூறியிருந்தார். எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்கள் போக வேண்டியதில்லை, இலகுவாகவே அதில் இருக்கிற விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம். எவ்வளவு விஷயங்களை திருப்ப திருப்ப எங்களுக்கு நன்மையாகத்தான் வாய்ப்புகளாக தான் தந்து கொண்டிருக்கும் தன்னுடைய கருத்திலே கொண்டு வந்திருந்தார். நன்றி உங்களுக்கு. அதே போல அபாயம் என்ற அணிக்காக மயிலவன் தன்னுடைய கருத்துக்களோட இங்கே வருகின்றார். மயிலவன் வணக்கம்.
அதாவது அவரும் சொல்லியிருந்தார், நாங்க வந்துட்டு வாட்ஸ்அப்லயே வந்துட்டு கதைச்சு கொண்டே இருப்போம், கடைசி வரைக்கும் அந்த ட்ரிப்பே போக மாட்டோம்னு சொல்லி. நாங்க வந்துட்டு கடைசியில ஒரு இடத்துல உட்கார்ந்து நாங்க அந்த அரட்டையை அடிக்கிறது தான் ஐயா அந்த உண்மையான சந்தோஷம்னு நான் சொல்ல வரேன். அதுக்காக நாங்க வந்துட்டு நிறைய காசை செலவழிச்சு ஒரு இடத்துக்கு போய் இதை செய்யணுமென்ற அவசியம் இல்லை. அதே நேரம் இந்த ஏஐ விர்ச்சுவாலிட்டி அப்படின்றது வந்துட்டு ஒன்றும் சீக்கிரமா யார் கையிலையும் கிடைக்க போறது இல்லை. அதனுடைய விலையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகத்தான் இருக்கும். சரியா? நீங்க வந்துட்டு இந்த தொழில்நுட்பம் அப்படின்றது நீங்க எந்த விதத்துல எடுக்கிறீங்க அப்படின்றது தான் எங்கட கையில இருக்குது. நான் வந்துட்டு அதை வந்துட்டு யூஸ் பண்ணவே வேணாம், அதை பாவிக்கவே வேணாம் அப்படின்னு நாங்க வந்துட்டு சொல்லேன். அதை வந்துட்டு ஒரு அளவாகத்தான் நாங்க வந்துட்டு பாவிக்க வேணும். எப்பயுமே வந்துட்டு நாங்கள் ஒரு ஒரு மனித இன வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு எப்பயுமே ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொன்னா இப்ப வரைக்குமே உலகத்துல அதி சக்தி வாய்ந்த ஒரு இனம் மனித இனம்தான். அந்த மனித மூளைக்கு இணையா எதுவுமே இல்லை. அந்த இப்ப நீங்க சொல்ற அந்த ஏஐயோ அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டியோ அது எல்லாமே ஒரு மனிதனின் மூளையிலிருந்து தான் உதிச்சிருக்கு. ஏதோ ஒரு மனிதன் வந்துட்டு இப்படி ஒன்று உருவாக்கினா என்ன அப்படின்ற அந்த சிந்தனை திறனாலதான் உருவாயிருக்குது. அது நாங்க வரவேற்கலாம். ஆனால் அதன் மூலமா இப்ப இருக்கக்கூடிய சந்ததியினர் அதிலேயே வந்துட்டு முடங்கி கிடந்தார்களே ஆனால் அவர்களுடைய சிந்தனை திறன் காலப்போக்கில் குறைந்து கொண்டு போகும் அப்படின்ற அந்த விஷயத்தை தான் வந்துட்டு நாங்க வந்துட்டு வலியுறுத்த இந்த டெர்மினேட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு படத்துல வந்துட்டு இதை வந்துட்டு சொல்லி இருப்பாங்க. இந்த மனித இனத்தை விட இன்னொரு இனம் வந்துட்டு சக்தி வாய்ந்த இனமா வந்துட்டு என்று சொன்னா நாங்க வந்துட்டு அதுக்குத்தான் அடிமையாயிருவோம். உதாரணத்துக்கு இப்ப இந்த போனே இல்லாம இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துட்டுது அப்படின்னு சொன்னா அதுதான் ஆபத்தான சூழல். நாங்க வந்துட்டு எங்கட இப்ப நாங்களே பாருங்க, எங்களுக்கு தேவைன்னு சொன்னாதான் நாங்க வந்துட்டு போன்ல போயிட்டு யூடியூபோ அதுல போயிட்டு ஒரு தரவை பார்க்கக்கூடியதா இருக்கிறது தான் வந்துட்டு ஒரு சரியான விஷயம். ஆனால் நாங்க வந்துட்டு அது இல்லாம இருக்கிறோம் அப்படின்ற அந்த சூழல் வரும்போது நாங்க வந்துட்டு அதுக்கு அடிக்ட் ஆயிட்டோம் அப்படின்றதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. உண்மையிலேயே சொல்ல போனா இந்த மனித உறவுகள் அப்படின்றது தான். இப்ப நாங்க ஆக்கள் ஆக்கள் முகம் கொடுத்து பேசுறதை விட்டுட்டு இந்த போனை பார்த்து பார்த்து கொண்டே இருந்தீங்கன்னு சொன்னா காலம் முழுக்க நீங்க ஆக்களோட கதைக்கிறதை விட போனை பார்க்குற நேரம் தான் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப ஏற்கனவே வந்துட்டு எங்களோட நேரத்துல பெரும்பாலான நேரத்தை இந்த தொழில்நுட்பத்துல தான் செலவிட்டு கொண்டிருக்கிறோம். இருக்கிற கொஞ்ச நேரமாவது முகத்தை பார்த்து கதைங்கடான்னு சொல்ல போனா அதுக்குள்ளேயும் நீங்க என்ன செய்றீங்க, இந்த ஏஐ கொண்டு வந்து இருக்கிற நேரத்தையும் அதுல செலவிட சொல்றீங்க. ஸோ இதன் மூலமாகத்தான் நான் வந்துட்டு சொல்றேன், இந்த மெய்நிகர் உலகம் அப்படின்றது அண்ட் வாய்ப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல போனா, இப்ப இந்த ஏஐயோ இந்த மெய்நிகர் உலகமோ இது வந்துட்டு எங்கட இலகுவா கிடைக்கக்கூடிய அந்த சூழல் இருக்கிற பட்சத்துல வந்துட்டு எதிர்காலத்துல எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் குறையும். இப்ப சொல்ல போனா இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஒரு செய்தி வாசிக்கிறது வந்துட்டு ஒரு வேலையா இருந்தது. ஆனா இப்ப வந்துட்டு என்ன செய்யறாங்க, ஏஐக்கே வந்துட்டு அதை வந்துட்டு கொடுத்துடுறாங்க. ஸோ அதை கொடுக்கறதுனால அதுவே வந்துட்டு அந்த வேலையை வந்துட்டு செய்யுது. ஸோ இதனால அங்க இருக்கக்கூடிய உண்மையிலேயே நல்ல வடிவா கதைக்கக்கூடிய ஒரு ஆளோடைய வேலை வாய்ப்பு பறிபோகுது தானே. ஸோ அது வந்துட்டு எப்படி நீங்க வந்துட்டு ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க? ஸோ இந்த மெய்நிகர் உலகம் அப்படின்றது வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது அப்படின்றதை விட இது எதிர்கால சந்ததியினருக்கும் மிகப்பெரிய அபாயத்தை தான் ஏற்படுத்தும், வேலை வாய்ப்புகளையும் இழக்கச் செய்யும், அவர்களுடைய அந்த மனித உறவுகளுக்கான அந்த பிணைப்புகளை குறைக்கும், சிந்தனை ஆற்றலை குறைக்கும். ஸோ இது கண்டிப்பாக ஒரு அபாய கட்டத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லுவேன்.
நன்றி மயிலவன். தன்னுடைய கருத்துக்களை திரும்பவும் தன்னுடைய கருத்துக்களே இருந்தார். எவ்வளவுதான் நீங்க துன்ப வாய்ப்புகள் என்று சொல்கின்றீர்கள், அது மனித வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் சற்று விலகி இருக்கத்தான் எங்களை வைக்கிறதுன்றதான் திரும்பவும் திரும்பவும் வலியுறுத்தி இருந்தார். நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. மற்றது எதுவுமே அளவாக இருக்க வேண்டும் என்றதையும் சொல்லியிருந்தார் திருப்ப திருப்ப. ஆகவே உண்மையாகவே வாய்ப்பு என்றதுக்கு நீங்கள் அள்ளி தந்து கொண்டே இருக்கின்றீர்கள், அபாயம் என்பதற்கும் அள்ளிக்கொண்டு தந்து கொண்டேதான் இருக்கின்றீர்கள் உங்களுடைய கருத்துக்களை. இன்று ஃபுல்லாக நான் இந்த நிகழ்ச்சியை நடத்துவனாக இருந்தால் திருப்ப திருப்ப நீங்கள் உங்களுடைய டென்ட் அணியும் உங்களுடைய அணிக்காகவே நீங்க வேலை சேர்ப்பீங்கள் என்றதில் எனக்கு எந்த வித ஐயமும் இல்லை. இருந்த போதும் நீங்க ஏதாவது ஒரு காரணத்தை வலியுறுத்துறீங்களாக இருந்தால் வாய்ப்பு என்று சொல்றீங்களா? அந்த வாய்ப்பு என்ற அணி ஏதாவது ஒரு கருத்தை வலியுறுத்துங்க பாப்போம். ஒரு காரணத்தை சொல்லுங்க, இது இப்படி இருக்கிறதால நிச்சயமாக வாய்ப்பு தான் என்று சொல்லி.
வாய்ப்பு என்ற அணியிலிருந்து யாராவது?
இப்ப சொல்லியிருந்த மயிலவர்கள் இல்ல, அந்த 4 பேர் 4 இடத்துல இருந்து கதைக்கிறது தான் அந்த ஃபீல் குட் ஃபீல் என்று சொல்லி. இப்ப என்னன்னு சொல்ல போனா, இப்ப இருக்கிற காலகட்டத்துல எல்லாரும் இப்ப தாய் பிள்ளை கூட ஒன்றா இல்லாத காலம், குடும்பங்களை விட்டு எல்லாரும் பிரிஞ்சிருக்கிற டைம் என்ன. அப்ப இந்த டைம்ல வந்து இப்ப உதாரணத்துக்கு சொல்ல போனா என்னை எடுத்துக்கொண்டா என்னுடைய நண்பர்கள் ஈவன் அவையில் இந்த யூகேல இருந்தா கூட ஒரு 10 மணித்தியால ஒரு டிஸ்டன்ஸ் தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கக்குள்ள எங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சக்தியாக இந்த மெய்நிகர் உலகு, இந்த மெய்நிகர் உலகு வந்து ஏஐ விர்ச்சுவாலிட்டி வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குது. அப்ப அந்த தருணத்தை வந்து எங்களுக்கு ஃபுல்ஃபில்லா தாருது எது? அப்ப இப்ப இருக்கிற சூழ்நிலையைத்தான் நாங்கள் யோசிக்க வேண்டும். இப்ப நாங்கள் திருப்பி 90ஆம் ஆண்டு காலகட்டத்துக்கு போக முடியாது, நினைச்சாலும் போக முடியாது. இப்ப எல்லாமே நாங்க புக்கை பார்த்து படிச்சு, பேட்டை பார்த்து படிச்சு, இப்ப அதே இல்லாம நாங்க படிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருந்து கொண்டிருக்கோம். அப்படி இருக்கைக்குள்ள எது எங்களுக்கு தேவையோ அதுதான் எங்களுக்கு தேவை. இப்ப இல்லாத விஷயங்களை நாங்கள் தேவை.
எனக்கு உங்களோட கருத்துல எனக்கு ஒரு தெளிவு வேணும். உறவுகளை சேர்த்து வைக்குதுன்னு சொல்றீங்களா நீங்கள்? இந்த
கட்டாயம் உறவுகளை சேர்த்து கட்டாயம் கட்டாயம்.
மெய் நிகர் அப்படின்றது வந்துட்டு அதுக்கு எதிராகத்தான் நடந்து கொண்டிருக்கும். அது வந்துட்டு இல்லாத ஒரு விஷயத்தை தான் இருக்குன்னு சொல்லி ஒரு கற்பனை உலகத்துக்குள்ளதான் வந்துட்டு உங்களை வந்துட்டு தள்ள போகுது. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இப்ப அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டிலேயே பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்துட்டு பறக்கலாம். நீங்க வந்துட்டு ஒரு அது என்ன அந்த ட்ரெயின்ல போற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்திருக்கேன். அது அப்படியே வந்துட்டு நீங்க அதை போட்டுட்டீங்கன்னு சொன்னா அது அப்படியே போகலாம். சென்சார் கூட இருக்குது, தொட்டுணர முடியாத விஷயங்களை தொட்டுணரக்கூடியது மாதிரி. ஆனா இது வந்துட்டு இதுதான் உங்களுடைய நிஜ உலகா இல்லை? நிஜ உலகத்துல எங்களால பறக்கவே முடியாது, எங்களால நடக்கத்தான் முடியும். இதுதான் வந்துட்டு ரியாலிட்டி. மனித உறவுகள் தான் வந்துட்டு ரியாலிட்டி. நாங்க வந்துட்டு எப்பயுமே என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோடயோ யாரோடயோ வந்துட்டு தொட்டு பக்கத்துல இருந்து கதைச்சு வாழ்ற அந்த சமூகம் தான் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு மனிதனை உயிர்ப்புடன் வச்சிருக்கு. நாங்க இப்ப கூட வந்துட்டு எப்பயுமே இந்த தொழில்நுட்பத்துல நாங்க அதை யூஸ் பண்ணி பேசி கொண்டிருந்தாலும், மச்சி உனக்கு ஞாபகம் இருக்காடா இந்த காலத்துல நாங்க இங்க போய் இவ்வளவெல்லாம் செஞ்சோமேன்னு சொல்லி, இது எதுவுமே வந்துட்டு ஏஐல வந்துட்டு கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரேன்.
இப்ப நீங்கள் இருவரும் வந்து வாய்ப்புகள் என்று சொல்லியும் அபாயம் என்று சொல்லியும் அழகா சொல்லிவிட்டு போனீர்கள். இப்பொழுது பிரச்சனை என் வளம் திரும்பி இருக்கின்றது.
நான் உண்மையாக நினைச்சிருந்தேன், இது எத்தனையோ விஷயமான பிரச்சனைகள் இங்கே இருக்கின்றது, இது ஒரு அபாயத்தை தான் தந்து விடுமோ என்று சொல்லி. ஆனால் வாய்ப்புகளை அளித்தருகின்றது என்று சொன்னவர்களும் தலைத்தர்களே, அவர்களும் இல்லை வாய்ப்புகளை தருகின்றது என்று ஆணித்தரமாகத்தான் சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது சில வீடியோக்களை தான் பெரும்பாலும் எல்லோரும் பார்க்கின்றார்கள். உண்மையிலே பாருங்கள், ஒரு இறந்தவர்கள், எங்களுடைய குடும்பத்திலிருந்து இறந்தவர்கள் ஒருவரை நாங்கள் இப்ப பார்க்க போகின்றோம் என்று அந்த வீடியோவை பார்க்க போகின்றோம் என்று அவர்களுடைய வாழ்ந்த காலத்தை அப்படியே கண் முன்னே கொண்டு வரும். அது பலருக்கு துன்பத்தை தந்தாலும் சிலருக்கு அந்த தருணத்தை எங்களை கொண்டு அட இன்றைக்கு நாங்கள் இந்த உறவோட கொஞ்ச நேரம் இருந்தோம் என்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்கு தருது. அது பொய்யாக இருந்தாலும் அது உண்மையாக இருந்தது போல ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தருகிறது. அவரவர் மனநிலைமை இது எங்களுக்கு கவலையை தரும் என்றால் விட்டு விடுங்கள். இப்படி அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு இந்த கருவி ஏற்படுத்தி தருகின்றது, அது எங்களுக்கு மன நிறைவை தருகின்றது என்றால் நீங்கள் பாருங்கள், அது உங்களுடைய மனத்தை பொறுத்து அது நன்மையோ தீமையோ சந்தோஷமோ துக்கமோன்றது. அதே மாதிரி என்றோ பகுதியில் ஏற்பட்ட விடயத்தை நாங்கள் நேரடியாக போய் ஒரு மெய்யான வீடியோ காட்சியாக நாங்கள் அனுபவித்துக் கொள்ள முடியாது இன்றைக்கு. அது வீடியோவாக பார்க்கறது நிச்சயமாக மெய்நிகராகத்தான் இருக்க வேணும். ஆகவே நாங்கள் அந்த ஒரு காட்சி அந்த ஒரு இடத்துல நாங்கள் அந்த விஷயத்தை நாங்கள் பார்த்து அனுபவிக்கக்கூடியதாக இருந்தால் அது நிச்சயமாக வாய்ப்பு தானே. இப்படி வாய்ப்பும் அபாயம் என்று சொல்லி பல விடயங்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. நாங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் நன்மை தீமை என்று இருக்கிறது மாதிரி வாய்ப்புகளும் அபாயங்களும். இன்றைக்கு நாங்கள் எடுத்துக்கின்ற உணவுகள் கூட நாங்கள் ஆரோக்கியமான உணவு என்று உண்டு கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் அதுல 100 விதமான ஆரோக்கியமாக இருக்குதா உணவுண்டா இல்லை, பெரும்பாலான உணவுகள் நஞ்சுகள் தெரிந்தோ தெரியாமலோ நஞ்சுகள் கலக்கப்பட்டுத்தான் இருக்கின்றன. ஆகவே தான் நன்மைகளும் தீமைகளும் இருக்கின்றது. ஒரு பாட்டாகவே பாடலாம். கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா அண்டு கண் போன போக்கில போக வேண்டாம். மனிதனுடைய வாழ்க்கை என்ன, எவ்வாறு நாங்கள் வாழ்ந்தோம், எவ்வாறான பண்புகள் எங்களை இருக்கின்ற அந்த விடயங்கள் மறந்து விடாதீர்கள். அந்த மெய்யில் நிகருக்கு அந்த அடிக்ட் ஆக வேணாம் என்றதான் நீங்க வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது.